அன்பிற்கினியவர்களே, புனித வாரத்திலே பயணப்படுகின்ற இந்த நல்ல அற்புதமான வேளையிலே திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. ஆண்டவர் கூறுவது, இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். தெரிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார், மனம் தளர மாட்டார். அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர். விண்ணுலகை படைத்து விரித்து மண்ணுலகை பரப்பி உயிரினங்களை தோன்றச் செய்து அதன் மக்களுக்கு உயிர் மூச்சு தந்து அதில் நடமாடுவோருக்கு ஆவியை அளித்தவருமான இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன். பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும் கைதிகளின் தலைகளை அறுக்கவும் இருளில் இருப்போரை சிறை நின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி ஏழு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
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 ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
எங்கள் அரசரை போற்ற பெறுக. எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீர் ஒருவரே.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பனிரெண்டு முதல் பதினோரு வாக்குகள். பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாட்களுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்கு சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர் பெற்றெழச் செய்தார். அங்கு அவருக்கு விருந்து தரப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியிலே அமர்ந்திருந்தவர்களோடு லாசரும் இருந்தார். மரியா லமிச்சை என்னும் கலப்பற்ற விலை உயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய முன்னூற்றி இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவினுடைய காலடிகளிலே பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தினுடைய நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவருமான யூதாஸ் இஸ்காரியோத், இந்த தைலத்தை முன்னூறு தெனாரியத்திற்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால் தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது. அதிலே போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதும் உண்டு. அப்பொழுது இயேசு, மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கின்றார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார். இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழச் செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆனால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள். ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, புனித வாரத்திலே பயணிக்க தொடங்கியிருக்கின்றோம். இந்த புனித வாரத்திலே வருகின்ற முதல் மூன்று நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன், இந்த மூன்று நாட்கள் ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே துன்புறும் அந்த கிறிஸ்துவினுடைய பாடுகளை மிக ஆழமாக அற்புதமாக நாம் அறிந்து கொள்ள அவர் செய்திருக்கின்றார். இதனைத்தான் இந்த மூன்று நாட்களும் நாம் முதலாவது வாசகமாக வாசிக்க கேட்க இருக்கின்றோம். இந்த துன்புறும் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதனை அவர் மிக அழகாக குறிப்பிட்டு கூறுகின்ற அதே வேளையிலே அவர் கூறுகின்ற மற்றொரு கருத்தையும் நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
நீதியை நிலைநாட்ட அவர் வருவார், ஒளியாக அவர் உதிர்ப்பார், பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கச் செய்வார், கைதிகளின் தலைகளை அறுக்கச் செய்வார், இருளிலே இருக்கின்ற சிறையிலே இருப்போரை மீட்கவும் அவர் செய்வார் என்று சொல்லி அவருடைய பாடுகள் இத்தகைய பலனை பெற்றுத்தரும் என்பதனை மிக அழகாக விவரிக்கின்றார். இது இயேசுவினுடைய வாழ்விலே நிகழ்ந்தது என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட யோவானினுடைய நற்செய்தி பகுதியிலே நாம் அறிய பார்க்கின்றோம். ஒடுக்கப்பட்டு இருக்கின்ற, அடக்கப்பட்டு கிடக்கின்ற பெண்களினுடைய விடுதலையை அவர் மையப்படுத்துகின்றார் என்பதை நாம் வாசிக்க பார்க்கின்றோம். அதனோடு கூட நாம் பார்க்கின்றோம், பாவியாய் தன்னை கருதிய அந்த பெண்மணியினுடைய விடுதலையிலே அவர் அக்கறை கொள்ளுகின்றார் என்பதை அவர் நாம் அறிய பார்க்கின்றோம். அதனோடு கூட அவருடைய அற்புதமான மொழி நமக்கு சொல்லித் தருகிறது, ஏழைகள் உங்களோடு இருக்கின்றார்கள், அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு கட்டளையையும் அவர் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். இதனோடு கூட நாம் அறிகின்ற மற்றொரு அற்புதமான ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், கட்டப்பட்டு இருந்த லாசரை வெளியே கொண்டு வந்து இறந்த மனிதர்களுமே வாழ்வு பெறுவார்கள், நம்பிக்கை கொண்ட யாருமே மரிப்பது இல்லை என்பதனை மிக அழகாக விவரித்தார் என்பதை நாம் இங்கு வாசிக்க கேட்டோம். கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, பாடுகளினுடைய வாழ்வு, கிறிஸ்து இயேசுவினுடைய துன்பங்களினுடைய வாழ்வு பலருடைய வாழ்வுக்கு பலன் கொடுத்தது, பலருடைய துயரத்திற்கு பதில்மொழி தந்தது, பலரை வாழ்வித்தது, அவர்களுடைய வேதனை கவலைகளிலிருந்து விடுதலையை தந்தது என்பதைத்தான் இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. நம்முடைய பாடுகளுமே நம்முடைய வாழ்வுக்கு உரம் சேர்க்கும் என்பதுதான் உண்மை. நம்முடைய வாழ்விலே நாம் சந்திக்கின்ற எந்த பாடுகளுமே வீணாய் போவது கிடையாது என்பதுதான் உண்மை. அந்த பாடுகளினுடைய பலனை காண ஆண்டவரே செய்வார் என்பதுதான் இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தந்திருக்கின்ற ஒரு உன்னத செய்தியாக அமைந்திருக்கிறது. எத்தகைய பாடுகளை வாழ்விலே நாம் சந்தித்தாலும் மன உறுதியோடு நாம் இருப்போமேயானால் விடுதலையையும் அந்த விடுதலை நமக்கு தருகின்ற மீட்பினையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற இந்த நல்ல மன உறுதிப்பாட்டோடு இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். இறையருள் என்றும் நம்மோடு இருக்கட்டும். ஆமென்.